வணக்கம் ஜெயன். இன்னைக்கு நம்ம சேனல்ல துருக்கியை பத்தி ஒரு அப்டேட் பார்க்க போறோம். துருக்கியோடைய அதிபர் எர்தோவான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு சர்வாதிகாரியாவே மாறிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். அவருடைய அந்த கனவு அப்படின்றது மீண்டும் ஒரு துருக்கிய சாம்ராஜ்யம், ஓட்டமன் எம்பையர்னு சொல்லி அந்த காலகட்டங்களில் துருக்கியர்கள் கணிசமான அளவுக்கு உலகத்தை ஆண்டாங்க. அதை மீண்டும் எடுத்துட்டு வரணும் அப்படின்றது தான் அவருடைய எக்ஸ்டர்னல் பாலிடிக்ஸ். ஸோ அவருடைய பயணங்கள் அவங்க பண்ணக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்களை அவங்கள பற்றி சில ரொம்ப பாசிட்டிவான சில விஷயங்கள் இருக்கு, நம்ம பாராட்டணும். அமெரிக்கா அவங்கள F-35 ப்ரோக்ராம்ல இருந்து வெளியே தூக்கி போடுறாங்க. நேட்டோ நாடுகள் எல்லாம் சேர்ந்து அந்த F-35 program செய்யும் பொழுது அவங்கள தூக்கி வெளில போடுறாங்க. ஏன்னா ரஷ்யாட்ட இருந்து அவங்க S-400ன்னு சொல்ல அந்த வான் பாதுகாப்பு தடுப்பு சிஸ்டம் நம்மளும் வாங்கியிருக்கோம். அதை வாங்கின ஒரு காரணத்துக்காக. அதன் பிறகு தங்களாவே ஒரு நிறுவனத்தை ஆரம்பிச்சு கான் அப்படின்ற ஒரு ஃபைட்டர், ஒரு 5ஆம் தலைமுறை விமானத்தை ஒரு புரோட்டோடைப் வரைக்கும் ரெடி பண்ணிட்டாங்கன்றதை பார்க்குறோம். அதே மாதிரி தனக்குன்னு ஒரு துறையை தேர்ந்தெடுத்து ஒரு அரசு நிறுவனத்தை பிரைவேடைஸ் பண்ணி தனியார் மயமாக்கி அதில் ஒரு புது ரத்தத்தை பாய்ச்சி பைராக்டர் ட்ரோன் அப்படின்னு சொல்லக்கூடிய பைராக்டர் TB1 drone நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க. அசர்பைஜான் மற்றும் அர்மேனியாவுக்கு நடந்த யுத்தத்துல அசர்பைஜான் ஒரு வார காலத்துல அர்மேனியா தோக்கக்கூடிய அளவுக்கு ஒரு வல்லமையை கொடுத்துச்சு. ஸோ ட்ரோன் தொழில்நுட்பத்துல குறிப்பா இந்த ஆயுதங்கள் ஏந்தி செல்லக்கூடிய UAVs, unmanned Ariel வெஹிக்கிள்ஸ்ல தனக்குன்னு ஒரு இடத்த பிடிச்சு அந்த ஒரே ஒரு ப்ராடக்டை இன்னைக்கு பல நாடுகளுக்கு ஏற்றுமதி செஞ்சுட்டு இருக்காங்கன்றதை பார்க்குறோம். ஸோ அவங்க யார் யாருக்கெல்லாம் கொடுக்குறாங்கன்னு நீங்க கவனிச்சீங்கன்னா ஒரு விஷயம் உங்களுக்கு புரியும். இவங்க சொல்லக்கூடிய அந்த துருக்கிய சாம்ராஜ்யத்துல அந்த பைராக்டர் ட்ரோனை யாருக்கு கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு கொடுக்குறாங்க, மாலத்தீவுக்கு கொடுக்குறாங்க, பங்களாதேஷுக்கு கொடுக்குறாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த இஸ்லாமிய நாடுகளாக கொண்டு வந்து இவங்களுக்கு அடிபணிந்து போகக்கூடிய இஸ்லாமிய நாடுகள் இருக்கவங்களுக்கு அந்த அந்த உறவை வந்து இவர் இது பண்ணிக்கிட்டே வர்றாரு. ஸோ இவர் எப்போ வந்தாலும் இந்தியாவோட அந்த காஷ்மீர், நம்மளுடைய காஷ்மீரை பாகிஸ்தான் பாஷையில பேசக்கூடியது, ஆர்டிகல் 370க்கு எதிராக பேசினதுன்னு சொல்லி பல விஷயம் இவர் பேசிட்டு இருந்தாரு. இந்தியா இவரை வைக்க வேண்டிய இடத்துல வச்சாங்க. நல்லா கேட்டுங்க, துருக்கியும் இந்தியாவும் நட்பு நாடுகள் தான். துருக்கியோடைய சுற்றுலாத்துறை இந்தியாவை ஒரு பெருமளவு நம்பி இருக்கு. அந்த இடங்கள்லாம் நமக்கு பிரச்சனையே கிடையாது. பட் எர்தவானுடைய ஒரு தனிப்பட்ட தன்னோட எக்ஸ்டர்னல் பாலிடிக்ஸ் அந்த பெர்செப்ஷனுக்காக அவர் காஷ்மீர் பிரச்சனைகளை தலையிடுறது போன்ற பல விஷயங்களை வந்து செஞ்சுட்டு இருக்காரு. அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய பல அடிப்படைவாதி சக்திகளுக்கு துருக்கியில இருந்து ஆதரவு வர்றது அப்படின்றத நம்ம நிறைய முறை பார்த்திருக்கோம். இன்ஃபேக்ட் நம்மள கல்வான் பிரச்சனையின் போது இந்தியாவுக்கு எதிராக சோசியல் மீடியால கணிசமான அளவுக்கு துருக்கியிலிருந்தும் பதிவுகள் வந்ததை நம்மளால பார்க்க முடிஞ்சது. இப்போ அவருடைய டைம்லைன் நம்ம எடுத்தோம் அப்படின்னா, ஒரு 3 நாட்களுக்கு முன்னாடி அங்க இருக்கக்கூடிய இஸ்தான்புல் நகரத்துடைய மேயர் எக்ரம் இமாமோக்லு அப்படின்ற ஒருத்தரை இவர் கைது செய்கிறாரு. இவர் எதிர்கட்சி சிபிபியை சேர்ந்த ஒரு முக்கியமான ஒரு தலைவர். 2019 இஸ்தான்புல்ல தேர்தல் நடந்து ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய எர்துவான் கட்சியோடைய வேட்பாளரை தோக்கடிச்சு இவர் ஜெயிக்கும் போது, இல்ல அதுல நிறைய மோசடிகள் நடந்திருக்குன்னு சொல்லி மீண்டும் தேர்தலை வைத்து அந்த மீண்டும் நடந்த தேர்தலில் எக்ரம் அவர்கள் 54% ஏற்கனவே ஜெயிச்சதை விட அதிகமாக வாக்கு சதவீதத்தில் மீண்டும் ஜெயிக்கிறார். எங்கேயாவது கேள்விப்பட்டிருப்பீங்களான்னு பாருங்க. தேர்தலை ஆளுங்கட்சி நடத்துறது, அதுவும் மேயர் தேர்தல், அதுல எதிர்கட்சி வேட்பாளர் ஜெயிக்கிறாரு. அதுக்காக தேர்தலை திரும்ப நடத்துறாங்க. திரும்ப நடத்துற தேர்தலை அதை விட அதிகமா 54% வாக்கு வித்தியாசத்துல எக்ரம் வராரு. அவருக்கு ரொம்ப ஒரு இளம் வயது தான், 52 தான். அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் மத்தியில, அங்க இருக்கக்கூடிய பெண்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய நன்மதிப்பை பெற்றவர். 2028 நடக்கக்கூடிய அதிபர் தேர்தலில் எர்தோவானுக்கு நேரடி போட்டியா பார்க்கப்படக்கூடிய ஒரு மிக முக்கியமான நபர். இவர் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய பத்திரிகைகள் வந்து பேசுறாங்க. இவரை இப்ப அரெஸ்ட் பண்ணது கரப்ஷன் சார்ஜ். அதன் பிறகு பாத்தீங்க அப்படின்னா தீவிரவாதிகளுக்கு ஆதரவு அளித்தார் அப்படின்னு சொல்லி, தீவிரவாத அமைப்புன்னு இவங்க சொல்றது இவங்க கொன்று குவிச்சிட்டு இருக்கக்கூடிய குர்திஷன மக்கள் அவங்களோட PKK என்ற ஒரு அமைப்புக்கு இவர் ஆதரவு கொடுத்தாருன்னு சொல்லி இவரையும் இவருடைய சகாக்கள் கிட்டத்தட்ட ஒரு 50 பேரையும் அரெஸ்ட் பண்றாங்க. அரெஸ்ட் பண்ணி 3 நாள் ஆகுது. முதல்ல இந்த போராட்டம், மக்கள் போராட்டம் அப்படின்றது இஸ்தான்புல்ல ஆரம்பிச்சு அதன் பிறகு அங்காரா முழுக்க, அவங்களுடைய கேபிட்டல் சிட்டியா இருக்கிறது அங்காரா, இஸ்தான்புல்ன்றது நீங்க மும்பை மாதிரி வச்சுக்கோங்க, அவங்களோட வர்த்தக தலைநகரம், மற்றும் வடக்கு மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய இஸ்மீர் நகரம், இந்த 3 நகரத்திலையும் மிகப்பெரிய லெவல்ல போராட்டம் வெடிச்சிருக்கு. மக்கள் எல்லாருமே தெருவில் வீதிக்கு வந்து போராடிட்டு இருக்காங்க. அந்த காட்சிகளை நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும். இந்த இடத்துல இஸ்தான்புல்ல மட்டும் கிட்டத்தட்ட 3 லட்சம் மக்கள் தெருவில் இறங்கி போராடுறாங்க அப்படின்றத பார்க்கணும். ஸோ அந்த மாதிரி போராட்டத்தை எர்தவான் மாதிரியான ஆட்கள் எப்படி அடக்குவாங்கன்றது தெரியும். கண்ணீர் புகை வீச்சு, ரப்பர் குண்டு, வீடுகளில் முக்கியமான அந்த போராட்டக்காரர்களுடைய வீடுகளை ரெய்ட் பண்றது, அப்புறம் அவங்கள கைது செய்யறதுன்னு சொல்லி இது வரைக்கும் கிட்டத்தட்ட 340 பேரை கைது செய்திருக்காங்க. அவங்க உள்துறை அமைச்சர் இருக்காரு. இவங்களுடைய வரலாற்றுல 2012க்கு அப்புறம் நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய போராட்டமா இது பார்க்கப்படுது. ஜென்ரலா 2 நாள்ல அந்த போராட்டம் அடங்கிரும் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா இப்ப 4வது நாளா இந்த போராட்டம் தொடர்ந்து போயிட்டு இருக்குது அப்படின்றத பாக்குறோம். இப்போ குர்திஷ் இனத்தையோட அந்த ஒரு அமைப்பான PKK துருக்கியால ஒரு தடை செய்யப்பட்ட தீவிரவாத அமைப்பு. ஐரோப்பால இருக்கக்கூடிய சில நாடுகள், துருக்கியோட ஆதரவு வேண்டக்கூடிய நாடுகள் அதை தடை செஞ்சிருக்காங்க. ஸோ ஒரு அமைப்பை தடை செய்யறதுக்கு அமெரிக்கா அதை தடை செய்யல, ஆனா பாத்தீங்கன்னா ஐரோப்பா தடை செஞ்சிருக்காங்க. ஸோ ஜியோ பாலிட்டிக்ஸ்ல எந்த அமைப்புக்கு எப்போ ஆதரவு தரலாம், எப்போ ஆதரவு விலக்கலாம் அப்படின்றது அந்தந்த நாட்டோடைய ஜியோ பொலிட்டிக்கல் மூவ் அப்படின்றது உங்களுக்கு இப்போ தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அந்த பிகேக்கு தான் இவர் ஆதரவு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இது ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டா வச்சிருக்காங்க. இந்த 3 முக்கியமான நகரங்கள்ல மட்டும் இல்லாம அவங்களுடைய 81 மாகாணங்கள், அதாவது மாவட்டம்னு வச்சுக்கோங்க, அதுல கிட்டத்தட்ட 50 மாவட்டத்துல இந்த போராட்டம் மிகப்பெரிய லெவல்ல போயிட்டு இருக்கிறதா இங்க கைது செய்யப்பட்ட எக்ரம் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. எக்ரம் தன்னுடைய வக்கீல்கிட்ட சொல்லி அவர் வந்து எக்ஸ்தலத்துல இந்த பதிவை வந்து போட்டிருக்காரு. இப்போ அவருடைய கூக்குரல் என்னன்னா, நம்மளுடைய ஜனநாயகத்தை காப்பாற்றணும். இவர் எர்தோவான் ஒரு ஹார்ட்லைன் ஃபேஸ், ஒரு அந்த இஸ்லாமிய கோட்பாடுகளுக்குள்ள இஸ்லாமிய சாம்ராஜ்யம் சொல்லி அதுல வரக்கூடிய ஒரு தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடிய ஒரு தலைவர். ஆனா எக்ரம் அவர்கள் பாத்தீங்கன்னா ரிப்பப்ளிக்கா ஒரு ஜனநாயகமா இந்த நாடு இருக்கணும், ஜனநாயகம்ன்றது ரொம்ப முக்கியம், துருக்கியோடைய எதிர்காலமே இதுல தான் இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் அந்த இடத்துல போராட்டத்தை எடுத்துட்டு போறாரு. கணிசமான அளவுக்கு இளைஞர்களோட ஆதரவு இவருக்கு இருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. அதே மாதிரி மிடில் கிளாஸ் மற்றும் பெண்களோட ஆதரவும் இவருக்கு வந்து கணிசமான அளவுக்கு இருக்கு. இப்போ இந்த போராட்டத்தை முன்னிட்டு நடத்திட்டு இருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா ஒஸ்கூர் ஒசேல் அப்படின்னு சொல்லி இந்த எக்ரம் இருக்கக்கூடிய அந்த CHP பார்ட்டியோடைய தலைவர். இவங்க தான் என்ன பண்ணிருக்காங்க. இது ஆர்கானிக்கா வந்திருக்க க்ரௌடுன்னு சொல்லி நம்மளால பார்க்க முடியுது. எர்தோகன் இதை என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்ட்ரீட் டெரர், தெருவில் இருக்கக்கூடிய தீவிரவாதம் அப்படின்னாரு. இதை நான் பொறுத்துக்கவே மாட்டேன், உடனடியா போராட்டத்தை கைவிடணும்னு சொல்லி சனிக்கிழமை அன்னைக்கு டெட்லைன் கொடுத்தாங்க. பட் இப்போ நம்ம காணொலி ரெக்கார்ட் பண்ணக்கூடிய வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த போராட்டம் அதிகமாயிட்டே போகுது. கிட்டத்தட்ட 81 மாகாணங்கள்ல 50 மாகாணங்கள்ல ஏற்கனவே இந்த ப்ரொடெஸ்ட் போயிட்டு இருக்கு. இப்போ இந்த கைது செய்யப்பட்ட 3 நாட்கள் ஆகி அவங்களுடைய கரன்சி ஒரு காலத்துல இந்தியாவுடைய ரூபாயோட ரொம்ப வலிமையா இருந்த காலம் உண்டு. இப்போ லீராவுடைய அந்த ரூபாயோட வரைக்கும் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா லீராவுடைய வீழ்ச்சி அப்படின்றது ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு. இப்போ லீரா மட்டும் அவங்களுடைய நாணயம் இந்த முறை ரொம்ப வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு இந்த அரெஸ்ட் பண்ண 4 நாட்கள்ல. அதே மாதிரி ஸ்டாக் மார்க்கெட் அவங்களோட பங்கு சந்தையுமே கடுமையான வீழ்ச்சியை சந்திச்சிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். 2019 ரெண்டாவது முறை தேர்தல் நடத்தியும் ஆளுங்கட்சியோடைய அந்த அழுத்தமும் அந்த அரசாங்க இயந்திரமும் ஆதரவு கொடுத்துமே இவர் வந்து 54% வாக்கு வித்தியாசத்துல அவர் ஜெயிக்கிறாரு அப்படின்னா இது சாதாரண விஷயம் கிடையாது. இவருக்கு அது அருகில் இருக்கக்கூடிய கிரீஸ் போன்ற பல நாடுகள் ஆதரவு கொடுக்குறாங்க. அதே மாதிரி இஸ்ரேலோடைய ஒரு சில அமைப்பினர், இஸ்ரேலுக்குள்ளேயுமே அரசியல் நிறைய இருக்கு, அவங்களுமே பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து ஆதரவு கொடுக்குறாங்க அப்படின்றத பார்க்கிறோம். இஸ்ரேல் குர்திஷன மக்களுக்கும் ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா இஸ்ரேலோடைய அந்த பாலிசி எடுத்தீங்க அப்படின்னா, ஏன்னா அரபு மக்கள் அவங்களுக்கு எதிராக இருக்கிறதுனால, இவங்க அரபுகளுக்கு எதிராக இருக்கிறதுனால அரபு மக்கள் இல்லாத நான் அரப் மைனாரிட்டிஸை அவங்க வந்து எப்பயுமே அணைச்சுக்குவாங்க. ஸோ குர்திஷன மக்களாக இருக்கட்டும், எஸ்தீஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி மக்கள் எல்லாத்தையுமே அவங்க இது பண்ணுவாங்க. ஸோ அதில் வகையாக பார்த்தீங்கன்னா இது பெரிஃபரி டாக்ட்ரைன் நம்ம சொல்லுவோம்.
அதாவது நீங்க ஒரு பெரிய ஒரு எதிரியை நோக்கி நீங்க நிக்கிறீங்க அப்படின்னு நீங்க போகும் பொழுது அந்த எதிரியால நசுக்கப்படக்கூடிய சின்ன சின்ன குழுக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து உங்களுடைய இயற்கையாகவே உங்களுடைய நட்பு வட்டாரத்துக்குள்ள வருவாங்க. அதை தான் நம்ம பெரிஃபரி டாக்டரின்னுவோம். ஸோ இஸ்ரேல் இது ரொம்ப புஷ் பண்றாங்க. ஆனா நல்லா கவனிங்க, எர்தோவன் அமெரிக்காவுக்கு ஒரு நல்ல நண்பர், குறிப்பா ட்ரம்ப்புக்கு ஒரு நல்ல நண்பர், ரஷ்யாவுக்கும் ஒரு நல்ல நண்பர், சைனாவுக்கும் ஒரு நல்ல நண்பர். ஸோ அமெரிக்கால இருந்து கண்டனம் வந்திருக்கு, பெரிய லெவல்ல வரல. ஐரோப்பா பாருங்க, எவ்வளவு பெரிய இரட்டை வேடம் சொல்லி துருக்கியை ஒட்டி இருக்கக்கூடிய மேற்கு ஐரோப்பிய நாடுகள் எல்லாமே அமைதியா இருக்காங்க, இதை பத்தி அலட்டிக்கல. நார்டிக் நேஷன்ஸ் இருக்கக்கூடிய துருவத்தை நோக்கி இருக்கக்கூடிய ஸ்வீடன், டென்மார்க் போன்ற நாடுகள் எர்தோவானை கடுமையா கண்டிக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்குள்ள இந்த ப்ரொட்டஸ்ட் எந்த அளவுக்கு போச்சு அப்படின்றது நமக்கு தெரியும். நடுவுல ஸ்வீடன் போன்ற நாடுகள்ல துருக்கியர்களுக்கு எதிராக நடந்த போராட்டங்கள், அந்த அடிப்படை மதவாதத்துக்கு எதிராக நடந்த போராட்டங்களை நம்ம பார்க்கிறோம். ஸோ இது வந்து வேர்ல்டு ஒரு மாதிரி ரெண்டா ஸ்பிளிட் ஆகி நிற்கிது. 2011 17 இவர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, அவங்களுடைய அரசியல் சாசனத்தை மாத்துறாரு. பிரதமர் அதிபர்னு இருந்ததை மொத்தமாவே அதிபர் அப்படின்னு மாத்திட்டாரு. ஸோ பிரதமர்ன்ற பதவியே கிடையாது. அதன் பிறகு பாத்தீங்கன்னா 2016 இவர் ஆட்சியை கவுக்கிறதுக்கு ஒரு கூ ஒன்று நடந்துச்சு, ஒரு கலகம் ஒன்று நடந்துச்சு. அதை பயன்படுத்தி தன்னுடைய பொலிட்டிக்கல் ஆம்பரன்ஸ்லாம் நிறைய பேர் தூக்கில போட்டிருக்காங்க. அவங்களுடைய ராணுவ அதிகாரிகள், அவருக்கு எதிராக தீர்ப்பு கொடுத்த சில முக்கியமான நீதிபதிகள் எல்லாரையுமே கிராக் டவுன் பண்ணியிருக்காரு. இப்போ அவருக்கு எதிர்கட்சியே இல்லாத நிலைமைக்கு ஒரு இது இருந்தது. அந்த சூழ்நிலை மாறிதான் இப்ப இவர் கைது செய்த எக்ரம் இமாமக்லு இப்போ அந்த ஒரு இடத்த பிடிச்சிருக்காரு. அவருக்கு வயசு ஜஸ்ட் 52 தான். கண்டெஸ்ட் பண்ண முதல் தேர்தலையே ஜெயிச்சவர், ரெண்டாவது தேர்தலையும் மீண்டும் ஒரு முறை ஜெயிச்சவர். மக்கள் ஆதரவு, குறிப்பா மிடில் கிளாஸ் பெண்கள் மற்றும் இளைஞர்களுடைய ஆதரவு மிகப்பெரிய லெவல்ல இருக்கு. இவர் தன்னை 2028 வீழ்த்திடுவாருன்றத கரெக்டா கணக்கு பண்ணி இப்ப தூக்கி அவங்க ஜெயில வைச்சிருக்காங்கன்னு பாக்குறோம். இன்ஃபிளேஷன், பணவீக்கம் அப்படின்றது 60ல இருந்து 70% இருக்கு துருக்கியில இன்னைக்கு. அவங்களுடைய பொருளாதாரம் அப்படின்றது கிட்டத்தட்ட கடன்ல தான் போயிட்டு இருக்கு. அது எப்போ கீழே சரியும்னு நமக்கு தெரியாது. பட் துருக்கியோடைய அந்த ஜியோ பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன், அவங்க இருக்கக்கூடிய அமைப்பு, ஒரு பக்கம் அரபு நாடுகள், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கா, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஐரோப்பா. ஸோ அந்த கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடத்துல துருக்கி அமைந்து இருக்கிறதுனால தான் இவங்க இவ்வளவு நாள் தாக்கு பிடிச்சிட்டு இருக்காங்களே தவிர, அவங்களுடைய பொருளாதாரம் இந்த நாடு வேற எங்கேயாவது இருந்ததுன்னா கண்டிப்பா இது வந்து இலங்கை மாதிரியோ மாலத்தீவு வழியோ தான் போயிருக்கும். பட் இப்போ இழுத்து பிடிச்சி பார்த்துருக்க போயிட்டு இருக்காங்கன்னு பார்க்குறோம். FDI போன்றதெல்லாம் மிகப்பெரிய லெவல்ல வெளிநாட்டு முதலீடுகள்லாம் கம்மியாயிருக்கு. ட்ரம்போடைய ஆதரவு இவருக்கு விலக்கப்பட்டால், இல்ல இவருக்கு ரஷ்யாவுடைய ஆதரவு விலகுனா, இந்த ரெண்டு நாடுகள்ல ஏதாவது ஒரு நாடுகள் ஒரு ஆதரவு விலகி இஸ்ரேலுக்கு இப்ப இருக்கக்கூடிய அதிபர் பெஞ்சமின் நெத்தன்யாவுக்கும் உள்ளுக்குள்ள நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. இந்த போர்னால பெஞ்சமின் நெத்தன்யாவுக்கு பதவிக்கு ஆபத்து வராம இருந்துச்சு. பட் மக்கள் அங்கேயுமே இஸ்ரேல்லையுமே மக்கள் இறங்கி வீதியில இறங்கி போராட ஆரம்பிச்சிருக்காங்க.
நெத்தன்யாவுக்கும் எர்தோவானுக்கும் ஒரு சீக்ரெட் அக்ரிமெண்ட் இருக்கு. அவங்க ரெண்டு பேருமே நல்ல நண்பர்கள். வெளியில இவங்க சண்டை போட்டுக்கிற மாதிரி தெரியும். இன்ஃபேக்ட் இன்னி வரைக்கும் தங்கு தடை இல்லாம இஸ்ரேலுக்கு எண்ணெய், கச்சா எண்ணெய் மற்றும் ஆயில் அண்ட் கேஸ் சப்ளை பண்ணிட்டு இருக்கிறது துருக்கி தான். இந்த இடத்துல இஸ்ரேல் ஒரு ஆட்சி மாற்றம் வந்து இது இஸ்ரேலுக்கு பெஞ்சமின் நெத்தன்யாவுக்கு எதிராக இருக்கக்கூடிய வேற யாராவது வரும்பொழுது நிச்சயமா அவங்க இங்க இருக்கக்கூடிய எர்தம் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணும்போது இங்க ஒரு ஆட்சி மாற்றத்தை கண்டிப்பா எதிர்பார்க்கலாம். இந்த போராட்டம் அப்படின்றது இது ஜஸ்ட் அந்த எதிர்கட்சி தலைவரை அரெஸ்ட் பண்ணதுனால மட்டும் கிடையாது. அந்த மக்களுக்கு இருக்கக்கூடிய அடிப்படை கோபம், ஒரு ஜென்யூனான கோபம், வேலை வாய்ப்பின்மை போன்ற பல பிரச்சனைகள் இருக்கு. இவங்க தங்களோட துருக்கி பார்த்தீங்கன்னா தங்க வெயிட்டுக்கு அபோவா தான் பஞ்ச் பண்ணுவாங்க. இவங்களுடைய பஞ்சாயத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய லெவல்ல இருக்கும். ஸோ அது இவங்களுக்கு ஒரு அடிப்படை மதவாதத்துக்குள்ள போறதை துருக்கிய மக்கள் அங்கே விரும்பல. ஏன்னா ஒரு சுற்றுலா தலமும் கூட, அது ஒரு மிகப்பெரிய சுற்றுலா தலம், அதாவது உலகம் முழுக்க இருக்கக்கூடிய மக்கள் நிறைய பேர் விரும்பி போகக்கூடிய இடம். இதை மக்கள் ஒரு வாய்ப்பா பயன்படுத்துறாங்க. இவர் இந்த தேர்தலில் இவரை பங்கேற்க விடாம இவர் வரும் பொழுது நிச்சயமா இது ஒரு மிகப்பெரிய ஒரு மக்கள் போராட்டமா வெடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ இவரே இந்த போய் ஒரு மேயரா இருந்தவரை கை வச்சு ஒரு மிகப்பெரிய தலைவரா உருவாக்கி விட்டுருக்காருன்றதை நம்ம பார்க்கணும். பட் அமெரிக்காவுடைய ஆதரவு இருக்க வரைக்கும், அதாவது குறிப்பா ட்ரம்ப்போடைய ஆதரவு அவருக்கு இருக்க வரைக்கும் ஒரு மாதிரி அது போயிட்டு இருக்கும். பெஞ்சமின் நெத்தன்யாகு இங்க இருக்க வரைக்குமே இவர் இங்கதான் இருப்பார், எர்தோவான் இருப்பாரு. பட் இஸ்ரேல்ல நடக்கக்கூடிய ஆட்சி மாற்றம் அப்படின்றது நிச்சயமா இந்த இடத்துல எர்தோவானை கீழே வீழ்த்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இருக்கு. அதற்கான அடித்தளத்தை அவரே அமைச்சு விட்டுருக்காரு. என்ன நடக்குதுன்றதை பார்ப்போம். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.